வணக்கம். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. ராமானுஜருடைய சரித்திரத்தை நம்முடைய ஜி ஞானசம்பந்தன்கிற YOUTUBE சேனலில் தொடர்ந்து சொல்லி வந்தோம். இன்று நிறைவு செய்கிறோம். அதாவது கிபி 1017 ஸ்ரீபெரும்புதூரிலே பிறந்து விசிஷ்டாத்வைதம் என்ற விசேஷ அத்வைதத்தை உருவாக்கி வைணவத்தை உலகெங்கும் பரப்பி 120 ஆண்டு காலம் வாழ்ந்து 1137ஆம் ஆண்டு அமரத்துவம் அடைகின்றார் Ramanujar. அவருடைய வரலாற்றையெல்லாம் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே வந்தோம். சென்ற அத்தியாயத்தில் பார்க்கிற போது அவருடைய இறுதிக்காலம் என்பதனையும் குறிப்பிட்டிருந்தோம். கூரத்தாழ்வார் மறைந்தபோது, பெரிய நம்பி மறைந்தபோது, மற்றவர்களெல்லாம் இப்பூலகை விட்டு பிரிந்தபோது Ramanujar உண்மையில் ஏக்கமுற்றார். துறவியாக இருந்தபோதும் கூட அவருடைய மனதிலே அந்த பாச நினைவுகள் மேலோங்கி நின்றன. ஆனாலும் அவற்றையெல்லாம் ஒருபுறம் தள்ளி வைத்துவிட்டு அவற்றுக்கு அடுத்து செய்ய வேண்டிய செயல்பாடுகளில் ஈடுபட்டார். ராமானுஜருடைய வாழ்க்கையினுடைய நிறைவு காலத்தில் பூவுலகத்தில் இருக்கின்ற சுவைகளெல்லாம் மாறி அவருடைய எண்ணம் மேலோங்கி நின்றது. பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெரிதுமேண்டேன் அரங்கமா நகருளானே என்று பாடுகின்ற அந்த பாசுரத்தின்படி பூமியின் மீது இருக்கின்ற அந்த ஆசைகளெல்லாம் அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அவரை விட்டு விலகத் தொடங்கின. இன்னும் சொல்வதாக இருந்தால் உறங்காவில்லிதாசருடைய மரணமும் அவருக்கு ஓர் அதிர்ச்சியை தந்தது. உறங்காவில்லிதாசர் மறைந்தபோது அவருடைய பூவுடலை மற்றவர்களெல்லாம் தேரிலே அலங்கரித்து எடுத்து செல்கிறார்கள். ஊரும் உறங்கிற்று தேரும் போயிற்று என்று துணையின்றி நின்றார் பொன்னாச்சியார். பின்னர் அந்த அம்மையாரும் மறைகிறார். இதெல்லாம் கண்ணெதிரே பார்த்து கொண்டிருக்கிறார் Ramanujar.
அப்போது அவருடைய மனதிலே தோன்றுகின்ற எண்ணமாக இருந்தது எது என்று கேட்டால், தம் சீடர்களை எல்லாம் அழைத்து வைணவ சித்தாந்தத்தினுடைய பெருமைகளை எல்லாம் சொல்ல ஆரம்பித்தார். அதுவரை சொல்லி வந்த செய்திகளினுடைய சாரமாக சொன்னார். நாம் வாழ்வதனுடைய நோக்கம் இருக்க வேண்டும். பலர் சொன்னார்கள், ராமானுஜராகிய குரு மறைந்தால் நாங்களும் உடன் மறைவோம் என்றார்கள். அதை அவர் மறுத்தார். நாம் அதற்காக பூமிக்கு வரவில்லை. நம்மை நோக்கி சில செயல்பாடுகள் இருக்கின்றன, அவற்றை நாம் செய்து முடிக்க வேண்டும். அனுகூலர், பிரதி அனுகூலர் என்று சொல்லுவோம். அனுகூலர் வந்தார், அவரையும் வரவேற்க வேண்டும். பிரதி அனுகூலர்களை நாம் ஒதுக்கி விலக்கி வைக்க வேண்டும். அதே நேரத்தில் எல்லோரிடத்திலும் அன்பு காட்ட வேண்டும் என்று அத்தனை பேரிடத்திலும் சொல்லிக் கொண்டிருந்தார். ஒரு நாள் அரங்கனை காணச் சென்றார். எம்பெருமானுடைய திருவடிகளை வணங்கினார். எம்பெருமாட்டியிடம் ஒரு வேண்டுதலை வைத்தார். இனியும் காலம் தாழ்த்தாது என்னை தங்களது பொன்னாறு திருவடியில் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். உடனே பெருமாளும் தாயாரும் இன்றிலிருந்து 7ஆம் நாள் அது நிகழும் என்று சொன்னார்கள். அவ்வாறே அதை கேட்டுவிட்டு வந்தவுடன் அத்தனை பேரும் அதிர்ச்சியில் உறைந்தார்கள். ஆனாலும் கூட செய்ய வேண்டிய செயல்பாடுகளை எல்லாம் படிப்படியாக செய்து கொண்டே வந்தார். நடாதூர் நம்பியை அழைத்து ஸ்ரீபாஷ்ய சிம்மாசனத்தை அவர் கழித்து, நீர் இதனுடைய பெருமையை எல்லா இடத்திலும் சொல்ல வேண்டும் என்று சொன்னார். அதே போல தன்னுடைய இறுதி நாள் வந்தபோது பராசரரை அழைத்து அவருடைய மடி மீது தலை வைத்து கிடாம்பியாச்சானுடைய மடியிலே கால்களை நீட்டி எம்பெருமான் அத்தனை பேருக்கும் ஆசீர்வாதம் செய்துவிட்டு இப்பூவுலகை விட்டு மறைகின்றார். அத்தனை பேரும் ஆறாத துயரிலே வருந்தி நின்றார்கள். ஆனாலும் கூட நாம் செய்ய வேண்டிய செயல்பாடுகள் இருக்கின்றன என்பதை தெரிந்து கொண்டு அதனை தொடர்ந்து செய்வதற்கான அந்த தொடர்ச்சியை அவர்கள் மேற்கொண்டார்கள். இன்றைக்கும் கூட எம்பெருமானுடைய திருமேனி அங்கே திருவரங்க கோவில் வளாகத்தில் இருக்கிறது. வருடத்திற்கு ஒரு முறை பச்சை கற்பூரம் காட்டி மேலே கொண்டு வருவார்கள் என்கின்ற ஒரு செயல்பாடுகளையும் சொல்லுகிறார்கள். எப்படியாக இருந்தாலும் 800 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு பெரும் புரட்சியை செய்து பல்வேறு குருநாதர்களை ஏற்று, பல்வேறு சீடர்களை ஏற்று, உனக்கு வைகுந்த பதவி கிடைக்காவிட்டால் என்ன செய்வாய் என்று கேட்டபோது, எனக்கு கிடைக்காமல் போனாலும் நாராயண மந்திரத்தை சொல்லி கேட்ட அத்தனை பேருக்கு கிடைக்குமே என்று தனக்கு கிடைக்க வேண்டிய அந்த வைகுந்த பதவியை எளியோருக்கும் அளித்த வள்ளல் இவர்தான். அது மட்டுமில்லை, ஒடுக்கப்பட்ட மக்கள் கோவிலுக்கு உள்ளே நுழைய முடியாது என்று இருந்தபோது அவர்களையெல்லாம் அழைத்து வந்து எம்பெருமானை காணச் செய்த பெருமையும் இவருக்குத்தான் உண்டு. பிற்காலத்திலே எத்தனை எத்தனையோ புரட்சிக்காரர்கள் தோன்றினாலும், எத்தனையோ சமுதாய சிந்தனையாளர்கள் தோன்றினாலும், அவர்களுக்கெல்லாம் முன்பாக Ramanujar இந்த செயல்பாட்டை தமிழகத்திலே இருந்து செய்திருக்கிறார் என்பதுதான் சிறப்பு. இன்றைக்கும் அவருடைய திருவுருவம் இல்லாத இடமில்லை. அதோடு மட்டுமில்லை, அவர் மேல்கோட்டையிலிருந்து புறப்படுகிற போது திருநாராயணபுரத்திலே உங்களை பிரிய முடியாது என்று எல்லோரும் கேட்டபோது தன்னுடைய உருவத்தை செய்யச் சொல்லி அதனை தழுவிக்கொண்டு தானுகந்த திருமேனி என்று அதை அங்கு விட்டுவிட்டு வந்தார். அதுபோல திருவரங்கத்திலே இருந்தவர்கள் எல்லோரும் உங்களை நாங்கள் எப்படி பிரிவோம் என்று சொன்னபோது தன்னுடைய உருவம் ஒன்றை செய்யச் சொல்லி அதை ஸ்ரீபெரும்புதூரிலே இருக்குமாறு செய்து அந்த மேனிக்கு தான் உகந்த திருமேனி, தானான திருமேனி, தான் உகந்த திருமேனி, தானான உருவம், தான் உகந்த உருவம் என்று இங்கே அதையும் நிறுவிவிட்டு பிறகு மறைந்திருக்கிறார் எம்பெருமானார். இன்றைக்கும் கூட 216 அடியிலே ஆந்திர மாநிலத்திலே அவருடைய திருவுருவம் சிலை நம்முடைய பிரதமர் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது என்கிறதை நாம் பார்க்கிற போது 800 வருடங்களுக்கு பிறகும் கூட அவர்கள் சொன்ன அந்த செய்திகள் உலகெங்கும் பரவிக்கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். ராமானுஜருடைய புகழ் அவருடைய பக்தியினால் மட்டுமல்லாது அவருடைய செயல்பாடுகளால் அனைவரும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதால், சாதி மத பேதத்தை நீக்க வேண்டும் என்பதால் அவர் எடுத்துக்கொண்ட முயற்சிதான் வெற்றியை தந்தது. அத்தகைய பெருமை மிகுந்த மக்களுடைய சிறப்பினை சொல்வதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைத்தது நான் பெருமையாக கருதுகிறேன். பல்வேறு இடங்களில் கோவில்களில் நான் பேசியிருந்தாலும் கூட நம்முடைய YOUTUBE சேனலில் பதிவு செய்வது என்பது ஒரு பெரிய பாக்கியமாக நான் கருதுகிறேன். ராமானுஜருடைய புகழ் என்றைக்கும் வாழ வேண்டும்.
உடையவர், எல்லாம் உடையவர். ராமானுஜருடைய புகழை என்றைக்கும் போற்றுவோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.